இந்த வெடிதான் வானத்துல போய் சும்மா டுமி டுமி டுமின்னு பெருசு பெருசா வெடிக்கும். இது வாங்கலாம், இது வாங்கலாம்.
டேய் இருடா, முதல்ல பாப்போம் என்னென்ன கிராக்கர்ஸ் எப்படி இருக்குன்னு. அதை பார்த்துட்டு தானே வாங்க முடியும். இப்பயே வாங்குற மாதிரி எப்படி பேசிட்டு இருக்கான் பாரு. அத்தை அங்கேயும் வந்து தாத்தா கிட்ட அது வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்கன்னு தாத்தாவை போட்டு படுத்தே எடுத்துட்டான்.
நான் மட்டும் இழுச்சவாயி, நீ மட்டும் உஷாரு. நான் மட்டும் கேட்டேன், நீ எதுவும் வாங்கி சாப்பிடல. நான் கேட்க வந்தோடனே நீயே வாங்கி சாப்பிட்ட. நடிக்காத.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. நாளைக்கு தீபாவளி ஷாப்பிங் போறோம். அல்லு அல்லுன்னு அள்ளுறோம். அப்புறம் கோகுல தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்கிறோம்.
இங்க வரல, உனக்கு அம்புட்டு தான் பாத்துக்க, இல்லன்னு வையி பிச்சு விடுவேன்.
ஆமா, இவங்க பிக்கிற வரைக்கும் என் கையை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு. அப்படியே பிக்கிற நேரத்துல ஒரே குத்து.
குத்து பாப்பா, குத்து குத்து பாப்பா.
ஐயோ, இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே மாட்டிக்கிட்டு இன்னைக்கு நான் ஒரு வழி ஆயிருவேன் போல இருக்கே. இங்க பாரு, நல்லா ஓங்கி அடிச்சேன்னு வச்சுக்க, 1.5 டன் வெயிட். பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
ஏய், நீ எல்லாம் ஓங்கி அடிச்சாதான் 1.5 டன் வெயிட். நான் எல்லாம் கைய ஓங்குனாலே 10 டன் வெயிட்.
டேய் என்ன சத்தம், என்ன சத்தம்?
எம்மா, இந்த பிள்ளைக்கு எதுக்கும்மா பெத்த? இந்த பிள்ளை தூக்கி வீசிருக்கலாம்லம்மா. எப்படி வம்பிழுக்குதுன்னு பாரும்மா.
என்னடா என்னடா ஆச்சு? நீ ஒன்றும் இல்லை, ரெண்டு வாண்டுங்க பட்டாசு வேணும் அது வேணும் இது வேணும்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அட பாவி, போன வாரம் தான் உங்க அப்பா பட்டாசு வாங்கி கொடுத்தாரு, அதையே முடிச்சாச்சு. இன்னும் தீபாவளிக்கு வேற பட்டாசா? இனி பட்டாசெல்லாம் இல்லை.
அம்மா, என்னம்மா சொல்ற?
ஒரு தடவை தானே தீபாவளி வருது.
ஆமா.
அப்பா அதுக்கு சேர்த்து போன வாரமும் உங்க அப்பா வாங்கி கொடுத்தாருல, அந்த ஒரு தடவையே போதும்.
சோதனை மேல் சோதனை போதும் அம்மா. வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது உடம்பு, தாங்காது உடம்பு.
இதுல எல்லாம் இவ்வளோ வேக்கானம் இருக்குது, ஆனா படிப்புல ஒன்னும் இல்ல.
ஐ, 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 அத பத்தி நீ ஏன் பேசுற? அத பத்தி ஏன் நீ பேசுற? பேசக்கூடாது, நீ அத பத்தி பேசக்கூடாது.
டேய் புசுன்ட்டு வச்சுக்க, குத்து குத்துன்னு குத்தி போடுவேன் பாத்துக்க.
அம்மா ப்ளீஸ்மா, பட்டாசு வாங்கி கொடுமா, துணி எடுத்து கொடுமா.
இங்க பாரு, ஊட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கே கையில இந்த காசெல்லாம் கரைஞ்சு போச்சு. அப்பா கிட்ட 10 ரூபா கூட இல்லை. அதனால தீபாவளி இந்த வருஷம் நமக்கு கிடையாது.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
அவனை தத்து கொடுத்தாச்சான். அப்ப சரி, சீதாவுக்கு மட்டும் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட வேண்டியதான்.
பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டியை கட்டி புட்டா.
டேய், ராத்திரியில கம்முன்னு படுத்து தூங்குங்க, சும்மா விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காம.
அப்பா பாத்தியாப்பா, இந்த அம்மாவோட கல் மனசு எனக்கு எப்படி பட்டாசு இல்லையா? வெடி இல்லையா?
அது வெடியில எருமை துணி.
துணி இல்லையா?
தீபாவளிக்கு உங்க ஆச்சி தாத்தா வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. வரும்போது துணியில இருந்து பலகாரத்துல இருந்து எல்லாம் கொண்டு வருவாங்க. அது போதும், எங்க கிட்ட காசு இல்ல.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில நான் தான் ஒரு மெழுகுவர்த்தி. இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு புரியுது, என்ன குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்தீங்கன்னு.
டேய், ராத்திரி நேரத்துல கத்தாதடா, அப்புறம் அலாரம் அடிக்கிறத பார்த்து ஏதோ ஆம்புலன்ஸ் தான் ஊருக்குள்ள வந்துருச்சுன்னு நினைக்க போறாங்க. சரி சரி, இதுங்க வாய் அடிக்குதுங்கன்னு இதை வாயை பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா இன்னைக்கு பொழப்பு உங்களுக்கு இங்கேயே சரியா போயிடும். போங்க, போயிட்டு தோட்டத்துல வேலை வெட்டிய போய் பாருங்க.
சரிம்மா, தோட்டெல்லாம் வேற எப்படி இருக்கு என்னன்னு தெரியல, நான் அதை போய் பாக்குறேன். சரியா, பாத்து பத்திரமா இருங்க.
சரிண்ணே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரி சரி, காலையில நேரங்காம எந்திரிக்கணும். வாங்க வாங்க, எல்லாம் படுங்க.
நான் படுக்க மாட்டேன்.
படுக்காம எங்கடா போற?
என்னதான் கத்து கொடுத்துட்டீங்களே, நான் எங்கேயோ போறேன். யார் வீட்லயாவது போய் பிச்சை எடுக்கிறேன்.
போறதான் போற, கதவை வெளியே சாத்திட்டு போ, சரியா?
அதை மட்டும் விட்டு விட்டு வந்துட்டோம். அங்க என்ன பண்றாளோ ஏது பண்றாளோன்னு ஒன்றும் புரியல. ஐ பணம், கல்யாணம் முடிஞ்சோடனே சொன்ன வார்த்தையை மீறாம பணத்தை கொடுக்குறானுங்களே.
இங்க பாருடிமா, அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. ஆர்வமும் சரி அமுதாவும் சரி புள்ளைய நல்லா தங்க தங்கமா பாத்துப்பாங்க. அதுக்கு நான் கேரண்டி. என்ன உன் புள்ள அங்க போய் எப்படி இருப்பாளோ அதுக்கு தான் நீங்க கேரண்டி கொடுக்கணும்.
எப்படியோக்கா நான் கூட அடி வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருந்தேன். ஐயோ, எந்த நேரத்துல என்ன நடக்குமோ, எந்த நேரத்துல என்ன நடக்குமோன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. கரெக்டா அந்த பையன் வந்து நின்னுட்டான். ஆடும் கொய்யால கல்யாணம் நடக்கிற நேரத்துல இவன் வேற வந்து நம்ம உசுர் எடுக்க போறான்னு நினைச்சிட்டு உடனே அந்த மாரிமுத்துக்கு போன போட்டேன். உடனே அவன் வந்து தூக்கிட்டு போயிட்டான். இவன் தான் எலும்பு கூடு மாதிரி காத்துல ஊதுனாலே பறந்து போயிடுவானே. அவன் ஒரு தூக்கு தான், அவன் பாட்டுக்கு ஆண்டு போனான். இவனை நம்பி இவன் போனானா என்ன ஆகுறது கதி?
நல்லா இருந்தா ஒழுங்கா இந்த பையனை கட்டிக்கிறேன், இவனை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி இப்படி நல்லா தான் இருந்தா. திடீர்னு என்ன ஆச்சு? அவ ஒரு பைத்தியக்காரிக்கா. அவளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு ஒரு வெங்காயமும் தெரியாது. பாக்குறதெல்லாம் வேணும் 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 வேணும். அது நமக்கு பிரயோஜனம் ஆகுமா ஆகாதா எதை பத்தியும் கவலை இல்லை. இது இந்த நேரத்துல வேணுமா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதையும் தூக்கி வீசிடுவா. இந்த வீட்டுல இருக்கிறது எல்லாம் இந்த அவளாதான் பார்த்து வாங்கிட்டு வந்தா. அதுக்கப்புறம் இது பிடிக்கல அதை பிடிக்கலன்னு அதை அங்கங்க ரூம்ல கிடக்குது. சின்ன வயசுலயே அடிச்சு உதச்சி வளர்த்துருக்கணும்பா. நீங்க புள்ள புள்ளன்னு சொல்லி செல்லம் கொடுத்துட்டீங்க, அவ்வளவுதான்.
அதை சொல்லுக்கா, அதை சொல்லு. நீ சொன்னதுல ஒரு 100ல ஒரு வார்த்தை நல்ல வார்த்தைன்னா அது இதுதான்.
மாட்டு பயலே, காலையில இருந்து கதறு கதறுன்னு எவ்வளோ பேசியிருப்பேன். அதெல்லாம் விட்டுவிட்டு இதுதான் நல்ல வார்த்தையா?
சின்ன வயசுல இருந்து ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம். நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் அதுக்கு எல்லா சந்தோஷமும் இருக்கும். போற வீட்டுல அதெல்லாம் கிடைக்குமான்னு தெரியலன்னு மனசு அம்பிட்டு ஏக்கமா இருக்கும்க்கா. அதுதான் சரி, ஒரு புள்ளைய வச்சிருக்கிறோம், அவளை சந்தோஷமா வச்சுக்கணும், கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் செஞ்சேங்க்கா. ஆனா அது இப்படி வந்து முடியும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, செல்லம் கொடுக்க வேண்டிய நேரத்துலதான் எந்த பெத்தவங்களா இருந்தாலும் செல்லம் கொடுக்கணும். அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து தான் ஒவ்வொன்றையும் பண்ணணும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இதை வாங்கி கொடுக்கணும் அதை வாங்கி கொடுக்கணும், அதுங்களுக்கு குடும்பத்தோட அருமையும் தெரிய மாட்டேங்குது, பெத்தவங்களோட கஷ்டத்தையும் புரிய மாட்டேங்குது. கடைசியில இன்னைக்கு எப்படி எப்படி எல்லாம் கல்யாணத்தை பண்ணி முடிக்க வேண்டியதா போச்சு பாருங்க. எப்படியோ என் தலைவலியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி அந்த குடும்பமாச்சு அவளாச்சு. அப்பாடி அப்பா, நாளைக்கு சீரை கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்கக்கா, எனக்கு அதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லை.
தம்பி அதில் நீ கவலைப்படாதப்பா, ஜான் ஜானு பண்ணிடலாம் சரியா?
உங்களை தான் அக்கா நம்பிக்கிட்டு இருக்கோம்.
இங்க பாரியா, ஆறு முகத்துக்கெல்லாம் காசு எடுத்து நீட்டினு வச்சுக்க, அவன் பாட்டுக்கு நாக்க தொங்க போட்டு வந்துடுவான். அவனுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. இதுதான் இப்படித்தான் இருக்கும் நடந்துக்கணும், அவ்வளோதான் சொன்னோன்னு வச்சுக்க, கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு அவன் பாட்டுக்கு கிடப்பான். எப்படியோ என்கிட்ட போய் என்னமோ ஆனாலும் சரி, நம்ம கண்ணுக்கிட்ட எதுவும் வந்துடக்கூடாது. கேட்கும்போது மளிகை சாமான் வேணுமா எது வேணுமா வாங்கி போடுவோம். அதை தின்னுபிட்டு இருக்க முடியல, கொழுத்து போச்சுன்னா வேற ஏதாவது கஷ்டப்படட்டும், அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். அதெல்லாம் நீங்க கவலைப்பட தேவையில்ல. அரவிந்த் வேலைக்கு போறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
அக்கா, நீயும் காலையில வந்த ஆளு, எங்களுக்காக கஷ்டப்பட்டு அவ்வளவு தூரம் அலைஞ்சு திரிஞ்ச மனசுக்கே ரொம்ப சங்கடமா போச்சு. பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே கையில காசு தரேன்னு சொன்னேன். இந்தா சொன்ன மாதிரியே 1,00,000 ரூபா இருக்கு.
1 லட்சமா? என்னப்பா 50,000ன்னு சொன்னேன், இது என்ன 1 லட்சம்?
எவ்வளவோ பிரச்சனைக்கா, எவ்வளவோ தாங்கியாச்சுக்கா. உடம்புல மனசுலயும் தெம்பு இல்லக்கா. ஆனா நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த கல்யாணமே நடந்திருக்காது. உன் வார்த்தைக்காக தான் அவங்க இந்த கல்யாணத்தையே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்காக தான். இந்தா புடி.
நான் வந்து இந்த காசுக்காகலாம் இதெல்லாம் பண்ணலப்பா, நிஜமா எனக்கு வந்து சொந்தம் முக்கியம், அந்த ஒரே காரணத்துக்காக தான். அதுவும் இப்ப நீ ஏன் வம்படியா கொடுக்கறதுனால தான் நான் வாங்குறேன், இல்லைன்னா நான் இதெல்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்.
இருக்கட்டுக்கா இருக்கட்டுக்கா, வச்சுக்கக்கா வச்சுக்கக்கா.
நாளைக்கு நேரங்காலமா வந்துங்க, நீ சீர் கொடுக்க போகணும். வந்துடுறேம்மா, நான் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது, நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன். டேய் அப்பா, என் வாழ்க்கைய அழிச்சிட்டல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மாவே விட மாட்டேன். என் ஆசை, என் கனவு, என் நிம்மதி மொத்தத்தையும் அழிச்சு உன் இஷ்டப்படி நீ நடத்திட்டல்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து நீ நல்லா அனுபவிக்க போற. இங்க நான் பண்ற வேலையை பார்த்து இவங்கெல்லாம் உன்னை காரி துப்பணும். என்னடா லட்சணத்துல புள்ள வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி உன்னை ஊர் முழுக்க கழுவி ஊத்தணும். அந்த மாதிரி நான் படுத்துற பாடுல நீ என்ன ஆக போறேன்னு பாரு. என்னோட அசோக்கை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல்லடா. டேய் தகப்பா, ஏ கிளவி பஞ்சு முட்டைக்காரி, உன் ஆசைக்கும் உன் காசுக்கும் உனக்கு கிடைக்கிற லஞ்சத்துக்கும் என்னையவே எப்படி கோத்து விட்டுட்ட. மவளே வாடி வா, வீட்டு பக்கம் வா, உனக்கு என்ன பண்றேன்னு பாரு.
இவன் வந்துட்டான் போல இருக்கு, தூங்குற மாதிரி நடிப்போம்.
ஷோ, நான் வேற கதவை லைட்டா சத்தன டப்புன்னு போய் இதாயிடுச்சு. லைலா என்ன, லைலா தூங்கிட்டாளா? பாவம், இன்னைக்கெல்லாம் ஒரே டயர்டா இருந்துட்டா. சரி தூங்கட்டும். நம்ம மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கால. எனக்கும் இவ்வளோ பிடிக்கும். ஆனா எனக்கு அந்த மாதிரி எதுவுமே காட்ட தெரியல. தூங்கும்போது கூட அழகா தான் இருக்கா. சரி தூங்கட்டும், அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்மளும் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுப்போம். எனக்கு போதும் மாடசாமி, மனசுக்கு நான் நிறைவா இருக்கேன். எனக்கு எந்த கவலையும் கிடையாது. பையனுக்கு கல்யாணம் பண்ணணுன்றது தான் என்னோட மனசுல 1000 காலமா இருந்த கஷ்டமே. நிம்மதியா பண்ணியாச்சு. Okay okay. Arumugam, உனக்கு என்கிட்ட பச்சை இருக்கியா? எவ்வளோ பெரிய பணக்கார சம்பந்தம் உனக்கு. காசு என்னய்யா காசு, இன்னைக்கு வர நாளைக்கு போவோம். காசை தூக்கிக்கிட்டா போவேன். என்ன, நம்ம வீட்டுக்கு மருமவ நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல இருந்தா போதும். நம்ம சிரிச்சு காலகாலன்னு இருப்போம். அதுக்கு ஏத்தாப்புல இருக்கணும், அவ்வளவுதான். அதெல்லாம் உன் அங்கமான மனசுக்கு நீ சூப்பரா இருப்ப ஆறுமுகம்.
ஏலே!
இத வந்துட்டாளே ராக்காயி, வாடி வாடி வா வா.
என்னடா இது, காலையில போன மனுஷனை இன்ன வரைக்கும் ஆளை காணோமே. நான் வீட்டுல அங்க இங்கன்னு தேடிக்கிட்டு கிடக்கேன். இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வீடு வாசம் உனக்கு இல்லையா? ஆ?
அட எங்கடி போன? நம்ம ஆறுமுகம் வீட்டுல தாண்டி இருக்கேன்.
ஆமா ஆமா, நீ இங்கேயே கடை. எப்ப பார்த்தாலும் குடி குடி குடி.
புஷ், வார்த்தை பேசக்கூடாது சரியா?
பேசுறாங்க. அங்க மனுஷனை காணும்னு சொல்லிட்டு உயிரே இல்ல. தீபாவளி நேரத்துல அங்கங்க வைடியா போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டாவது போய் எங்கிட்ட உளுந்து தொலைஞ்சிட்டேன்னா தீபாவளி நேரத்துல நான் என்ன பண்ணிக்கிட்டு கிடக்கிறது?
சிம்ரன் எங்கேயும் போல, இங்கதான் இருக்கான்.
வா சிம்ரன். ஆளை காணோம்னு நானும் அங்க இங்கன்னு எல்லா பக்கமும் தேடிட்டேன்டி, இங்க உட்காந்துருக்கேன்.
அங்க எங்க எதுக்கு போய் தேடுன? நான் இங்கதானே இருக்கேன், இங்க வர வேண்டிதானே.
ஆமா, நீ சொல்லிட்டு வந்த அப்படியே வாயில் எனக்கு நல்லா தான் வந்துடும். நாளைக்கெல்லாம் கறி வாங்குவாங்க, ஏகப்பட்ட வேலை கிடக்குது, அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி சரி, இப்போ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே தான் இருக்காரு.
நம்ம அரவிந்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடியே, அதான் ஆறுமுகம் ட்ரீட் வச்சா அப்படியே, அதான் அப்படியே உக்காந்துட்டேன்.
ஆமா, தண்ணின்னு ஒன்று ஆணு வாயை பொழந்துட்டு போய் உக்காந்துருவ.
அது சிம்ரன், நான் தான் பையன் கல்யாண நேரத்துல சந்தோஷம் நிம்மதி அதான் வாங்கி கொடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏன் அருமுகம் நீ வேற? நாளைக்குலாம் வியாபாரம் இருக்கு. தீபாவளி நேரத்துல நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் வைக்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஏகப்பட்ட இதுல இருக்கேன். இப்பதான் இருந்தாலும் குடிச்சுட்டு மட்டையானா காலையில எந்திரிக்கவும் மாட்டான். சரி சரி, ஒரு நாள் அப்படி ஆகி போச்சு. பையனுக்கு பெரிய இடத்துல கல்யாணம்னோனையும் ஆளு மக்க மனுஷெல்லாம் மதிக்காம நீங்க வாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஏன் நாங்களாம் வந்து சோத்துக்கு வந்து உக்காந்துருவோமா? ஐயோ அப்படி ஒன்றும் இல்லடி, நாங்களே என்னென்னமோ கனவு கண்டோம், கடைசியில் இப்படியாவுன்னு நினைச்சா பார்த்தோம். சரி விடு விடு, நானும் பிள்ளைய வச்சிருக்கேன், நானும் கல்யாணத்துக்கு இப்படியே தான் பண்ணுவேன். ஐயோ நான் வேணும்னு ஒன்றும் பண்ணலடி, சம்மந்தி குடும்பத்தில் அவங்க சொந்தக்காரங்க சீரியஸாக இருக்காங்க, அதனால தான். சரி சரி, அப்புறம் என்ன பண்ணுறது? ஏன்னா நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தேன், நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலமைனா என்ன பண்ணுறது? அப்புறம் அவங்க இது தவறிட்டாங்கன்னா ஒரு வருஷம் ஆகும் கல்யாணம் வைக்க அப்படின்னாங்க. அதான் சரின்னு முடிச்சாச்சு. சரி சரி, அப்புறம் என்ன பண்ணுறது? நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம், கல்யாணம் பேசி முடிச்சு ஒரு வருஷம் ஆகுதுன்னா அப்புறம் நமக்கும் வருத்தமெல்லாம் இருக்கும். அதே மாதிரி தானே பெற்றவங்களுக்கு இருந்திருக்கும். சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். நான் அவங்கக்கிட்ட அப்பயே சொன்னேன், எங்களுக்கு சொந்தம் வந்தோன்னா எங்கள் ஊருக்காரவங்க தான், அவங்களாம் கல்யாணத்துக்கு வரணும்னு. அவங்க தான் கேட்கவே இல்லை, ரிசப்ஷன் மாதிரி வச்சுக்குவோம் அப்படின்ட்டாங்க. சரி கல்யாண நாள்னு சொன்ன அன்னைக்கு ரிசப்ஷனாக வச்சுட்டு போங்க அப்படின்னு விட்டாச்சு. அவ்வளோதான் விடு, வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க வந்து வாழ்த்திட்டு போட்டோம். அதுவும் இல்லாமல் நீ வேற எல்லார் வீட்டுக்கும் மொய் செஞ்சிருக்க, மொய்யை இப்படி தானே கறக்க முடியும். அட ஏமா நீ வேற. இப்ப நானே பாரு எல்லார் வீட்டுக்கும் மொய் செஞ்சிருக்கேன். என் புள்ள கல்யாணத்தை வச்சுட்டேன், ஊரெல்லாம் கூப்பிட்டு தான் அந்த மொய்யெல்லாம் வாங்கணும். சரி சரி, நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த எருமை மாட்டு பையில நானும் ரோடு ரோடா தேஞ்சி திரிஞ்சு திரிஞ்சு எனக்கு எரிச்சலே வந்து தொலைஞ்சிருச்சு. இது இன்னைக்கு எந்திரிக்கிற மாதிரி தெரியல. இது எங்கிட்டாவது மட்டையா படுத்து கிடக்கட்டும். காலையில வந்து நான் கீரை கட்டை அள்ளி போட்டுட்டு போற மாதிரி இந்த ஆளை வந்து அள்ளி போட்டுக்கிட்டு போறேன் மீன்பாடி வண்டியில. என்னடா ஓட தூக்கு தூக்கமா வருது.
நீ மட்டும் எந்திரிச்சரலன்னு வச்சுக்க, அப்பாட்ட சொல்லி நானே வாங்கிக்குவேனே. அப்ப வா, சீக்கிரம் வா.
நாளைக்கு வேற தீபாவளி. இருந்த காசெல்லாம் வேற அங்கேயே செலவு பண்ணிட்டு வந்தாச்சு. சுத்தமாக கையில் 10 காசு இல்லை. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே. பிள்ளைங்களுக்கு வேற துணி எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை. இப்போ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. ஏதோ போன வருஷம்லாம் முத்தையன்கிட்ட வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம். அதனால ஏதோ ஒரு வருமானம்னு ஒன்று இருந்துச்சு தீபாவளி நேரத்தில். இந்த வருஷம் நம்ம காட்டிலேயே வெள்ளாமல் பார்க்கவும் நமக்கு 10 ரூபா லாபமும் இல்லை, 10 ரூபா ஒரு கையிலையும் இல்லை சுத்தமாக. ஏண்டா மற்ற நாள்ல எல்லாம் நேரமாக எந்திரிக்கடனா எந்திரிக்க மாட்டீங்க, இன்னைக்கு என்னடா லீவ் விட்ட அன்னைக்கு இவ்வளோ நேரமாக எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க?
வேற எதுக்கு தீபாவளிக்கு பட்டாசு துணியெல்லாம் வாங்கணும்ல.
ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே. 1000 தான் நம்ம சம்பாதிச்சாலும் இந்த தீபாவளிக்கு முந்தின நாள் கையில் காசு இல்லைனாலே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
எம்மா, சாமி மாமா வீட்ல எல்லாம் இன்னைக்கு துணி எடுக்க போறாங்களா மாமா? ஆர்த்தி
அஞ்சலியும் சொன்னாங்க, நம்மளும் போவோமாமா? எப்ப போவோம்?
போவோம் போவோம் போவோமா, எங்கே போக போகிறோம்? எடுத்துக்கலாம் போங்க. முதல்ல போய் படுக்கையெல்லாம் போய் மடிச்சு வைங்க போங்க.
ஓகேம்மா. அம்மா, நான் பாத்திரம் வேணா கழுவட்டுமாம்மா?
ஐயோ, நீ என்ன போட்டு கழுவு கழுவுன்னு கழுவாதடா, போடா
துணி துவைச்சு தரட்டாமா?
போடா தம்பி போ. ஐயோ, நான் என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே. இப்போ புரியுது, தீபாவளி நேரத்தில் அம்மா அப்பா கிட்ட நம்ம அது வேணும் இது வேணும்னு கேட்டு நச்சரிப்போம். ஆனால் நம்ம பெற்றவங்களா வரும்போது தான் ஏன்டா அந்த தீபாவளி பொங்கல்லாம் வருதுன்னு தோணுது. இந்த பிள்ளைங்களோட முகத்தில் அம்பிட்டு சந்தோஷமாக இருக்குது. நம்ம அதை வாங்கி கொடுப்போம் இதை வாங்கி கொடுப்போம்னு. கையில் இப்போ 10 காசு இல்லை. நான் அவருக்கு தெரியாமல் வச்சுருந்த 3000த்தையுமே செலவு பண்ணிவிட்டேன். இப்போ ரொம்ப சிரமமாக இருக்கே. இவர் வேற என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரியலையே.
கோழிக்கறி குருமா, ஆஹா, இன்னைக்கு ஒரு புடி புடிமா, ஆஹா. இத அறுத்து குழம்பு வச்சாலே எப்படியும் நாளைக்கு வரைக்கும் ஓட்டி போடலாம். அமுதா, ஏ அமுதா, ஏ அமுதா, ஏ அமுதா,
ஐயே, ஏன் வரும்போதே ஏலம் போட்டுக்கிட்டு வருவியா? என்னைய
பாத்தியா என்ன புடிச்சிட்டு வந்திருக்கேன்னு?
இதை எதுக்கு போய் பிடிச்சிட்டு வந்த?
இன்னைக்கு கறி ஆக்கணும்ல, அதான்.
அப்படியே குத்தி போடுவேன் பாத்துக்க. நாளைக்கு தான் இது தீபாவளி, நாளைக்கு கறியாப்பம் எல்லாமே செய்வோம். காலையில இதை போய் தூக்கிட்டு வரணுமா?
என்னாடி கல்யாணம் முடிச்சிருக்காங்க, பையனுக்கும் மருமகளுக்கும் செஞ்சு கொடுக்கறது இல்லையா?
ஐயோ, அதுக்குன்னு இவ்வளோ பெரிய கோழியையா நாளைக்கே சமைக்க தானேயா போறோம். இதை இன்னைக்கே சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட போறோமா?
வாய் பேசக்கூடாது, மருமக வீட்டுக்கு வந்திருக்கு, செஞ்சு குடுனா செஞ்சு குடு.
சரி, அந்த கூடையில போட்டு கவுரு, தண்ணி காய வைக்கிறேன், நீ தான் உரிச்சு சுத்தம் பண்ணணும்.
அதெல்லாம் நான் சுத்தம் பண்றேன். எங்க மணி ஆகி போச்சு, இன்னும் ரெண்டு பேரும் எந்திரிக்கலையா?
இல்லையா, எந்திரிக்கல.
ஆமா ஆமா, இப்பதானே முத தடவை கல்யாணம் ஆயிருக்கு, அதனால அப்படித்தான் எந்திரிக்கிறதுக்கு முடியாது.
அப்பா மாதிரி பேசு, லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத.
நானே தப்பா பேசிவிட்டேன்.
ஆய், கொஞ்ச நேரம் அடக்கு.
கட்டின பொண்டாட்டியை தாண்டி அடக்க முடியல, ஏதோ எங்க வாய் குறைக்கு எதையாவது ஒண்ணு பேசிக்கிறோம், அது பொறுக்கலையா?
வாரியா, இதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தியோ அதெல்லாம் கிடையாது. இப்ப வீட்டுக்குன்னு மருமக வந்தாச்சு. இனிமே இந்த சின்ன புலத்தனமா என்கிட்ட பேசுறது வைக்கிறதெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா?
சரிங்க மேடம், சரிங்க.
ஒழுங்கா இரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ நீ பெரிய ஆளு, இந்த குடும்பத்துக்கு நீ தான் தலைவன். தலைவன் எப்படி முடிவெடுப்பானோ அந்த மாதிரி தான் எடுக்கணும்.
ஓஹோ, அப்படி வார நீ. இல்ல இப்ப நீ சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப நான் என்ன பண்றேன்னு பாரு. இங்க ரெடி ஆகுதா? இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நான் தாண்டி தலைவன், நான் சொல்றத நீ கேட்கணும். அதுக்கு இதுக்கு நீ மாத்தி கீத்தி பேசணும்னு வச்சுக்க, ஒரே அடிதான், உங்க அப்பா வீட்டுக்கு ஓட வேண்டிதான்.
ஏய்!
என்ன குரல வசத்துற? இறக்கு இறக்கு இறக்கு. இந்த கோழியை பிடிச்சிட்டு வந்திருக்கேன், கோழியை அறுத்து குழம்பு வை. புடி, ஒரு கட்டிங்க வாங்கிட்டு வரேன்.
வீட்டுக்கு மருமக வந்திருக்கு, வந்த அன்னைக்கு நீ உத வாங்கக்கூடாதுன்னு பார்க்கறேன். சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னா எகத்தானம் பண்ணுவியா?
என்னங்கடி உங்க கூத்தா இருக்கு? இப்பதான் இப்படி பேசணும்னு இப்ப இப்படி பேசுற.
ஒரு வெங்காயமும் பேச வேணாம், வாயை மூடிக்கிட்டு இரு. கோழிக்கு எவ்வளவு ஆச்சு?
ஜஸ்ட் 2000.
என்னது?
இவ ஒரு லூசு கழுத, இவளுக்கு இங்கிலீஷும் தெரியாது ஒரு வெங்காயமும் தெரியாது. 2000 ஓவா.
2000 ரூபாயா? யோ எறும்பு மாட்டு பயலே, இது எவனாவது 2 ரூபான்னு கூட வாங்க மாட்டாயா? இத போய் 2000க்கு வாங்கிட்டு வந்திருக்க?
ஆமா, 2 ரூபாய்க்கு உங்க அப்பன் முனியாண்டி தானே கோழி கடை வச்சிருக்கிறாரு. ஏன்டி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இதுலயே 2000க்கு தர மாட்டேன்ட்டான். 3000 ஆகும் 4000 ஆகும்னு இப்பதான் பேசுறா பேச்சு.
ஐயோ ஆண்டவனே, இத போய் தூக்கிட்டு வந்திருக்கியே, உனக்கு மண்டையில கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா இல்லையா? 2000க்கு அதுக்கு நம்ம மட்டனே வாங்கி வந்திருக்கலாமே.
ஏய், தீபாவளி நேரத்துல இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுடி. எல்லாம் ரேட் அதிகமா சொல்றீங்க, 3500 4500ன்னு. ஏதோ இழுச்ச வாயினா இருக்க போக இவன் கொடுத்துட்டான்.
காசு கொடுத்தியே இல்லையா?
வெளியில போற புருஷனுக்கு பாக்கெட்ல அப்படியே காசு அள்ளி வச்சுட்டு போயா போய் செலவு பண்ணிட்டு வாயான்னு சொல்லி தான் அனுப்புறீங்க. வாயை கிண்டிக்கிட்டு 10 ரூபாய் கண்ணில் காட்டுறது இல்ல. கடனுக்கு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். கடன்காரன் வருவான், அவன் வந்தோடனே காசை கொடுத்துரு.
எல்லாம் மனுஷனே இல்ல போ.
என்ன ஒரே சத்தமா இருக்கு? நம்ம அம்மாவும் அப்பாவும் காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்களா? டைம் என்ன? ஐயோ 9 மணி ஆகி போச்சா? நேற்று வேற அங்கே இங்கேயும் அலைஞ்சதுல இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சு ஜாகிங் கூட போலியே. அம்மாவும் அப்பாவும் எழுப்பவும் இல்லை. லைலா இன்னமும் தூங்கிட்டு இருக்கா? லைலா லைலா லைலா. சரி தூங்குறா, புது இடம், சரி தூங்கட்டும்.
நேற்று 1000 ரூபாய் உன் கையில கொடுத்தனே, மொத்தமா முடிச்சிட்டியா?
என்னடி 1000 கொடுத்தேன், 500 கொடுத்தேன், 2000 கொடுத்தேன், 3000 கொடுத்தேன்னு. விற்கிற விலைவாசி என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா?
அந்த 1000 ரூபாயை வச்சு நான் 2 வாரத்துக்கு குடும்பத்தை ஓட்டி போடுவேன். 1000 ரூபாய் உனக்கு சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ.
யாரு சொல்றதை கேளு, சும்மா பேசிக்கிட்டு இருக்காத சரியா? இப்போ வந்தேன்ல பெட்ரோலுக்கு 200 ரூபா போட்டிருக்கேன், மீதி 800 ரூபா. நேற்று எனக்கு ஒரு 400 ரூபா எடுத்துக்கிட்டேன், மீதி 400 ரூபா இருக்கு. இன்னைக்கு செலவுக்கு மாமியை எடுத்துக்கிட்டேன். ஓகே,
நீ எல்லாம் மனுஷனே இல்ல.
இந்த வருஷம் ஏதோ மருமகம் வந்திருக்குன்னு கம்மியா செலவு பண்றேன், அதை நினைச்சு நீ பெருமைப்படு. என்ன காலங்காத்தாலே 2 பேரும் ஆரம்பிச்சாச்சா? இவ கத்துற கத்துக்கு ஊரே எந்திரிச்சு வந்துடணும். என் பையனே எந்திரிச்சு வந்துட்டான். வாயா வாயா, இங்க வந்து நீ இந்த நியாயத்தை கேளு.
பாருப்பா, இது சூம்பி போன மாதிரி இருக்கு. இந்த கோழியை போய் 2000க்கு உங்க அப்பன் புடிச்சிட்டு வந்திருக்கான்.
டே மவனே, இந்த கோழி எவ்வளோடா வரும் சொல்டா பாப்போம், சொல்லு பாப்போம். நல்லா சண்டை சேவல் மாதிரி இருக்கே, எப்படி 3500 4000 வரும்? கேட்டுக்கடி கேட்டுக்க, உன் வீணா போன காதுல நல்லா திறந்து கேட்டுக்க. பாத்தியா எப்படி புத்திசாலித்தனமா வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி பார்த்தா நீ தான் எனக்கு 1500 2000 ரூபாய் கொடுக்கணும்.
கொடுப்பாங்க.
சரி சரி, காலையிலே ஆரம்பிச்சிடாதீங்க.
கொடுக்குற காசெல்லாம் என்ன பண்றானே தெரிய மாட்டேங்குதியா. கேட்டா அது அதுக்கு ஒரு கணக்கு சொல்லி என் வாய மூடி போடுறது இந்த ஆளு.
விடுங்கம்மா, தீபாவளி டைம், அப்பா என்ஜாய் பண்ணிட்டு போறாரு. பரவாயில்ல, என் பையன் தேடிக்குவான். ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆம்பளைங்களோட மனசு என்னன்னு உனக்கு புரியும்னு நினைச்சேன், அது சரியா போச்சு.
வெங்காய மனசு. சரி, இன்னும் மருமக எந்திரிக்கலையா?
இல்லம்மா, தூங்கிட்டு இருக்கா.
மணி ஆகி போச்சு, இன்ன வரைக்குமா தூக்கம்?
புது இடம், பணக்கார வீட்டு புள்ள, அப்படித்தான் இருக்கும். ஒன்ன மாதிரியா இருப்பாங்க.
ஆமா, நான்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல உங்க அம்மா என்ன எப்படி தங்க தங்கமா தான் உள்ள வச்சு பாத்துக்குச்சு. அடுப்படியிலேயே போட்டு சாவடிச்சது. அது உங்க ஆத்தா இருக்குது, ஆத்தா ஆத்தாடி ஆத்தா, அந்த ஆத்தா மாதிரி உலகத்துல ஒரு ஆத்தாவும் இருக்காதுடா. நான் வந்ததும் போதும், அந்த அடுப்புங்கிற பக்கமே வராது. ஒரு நாளைக்கு காய்ச்ச தலைவலி சமைங்கன்னா கூட நம்மளே செத்து போனாலும் நம்மளே தான் சமைச்சு வச்சுட்டு போய் சாகணும். அந்த மாதிரி ஒரு ஆள் பேசுறா இருப்பதான் பேச்சு.
உங்க அம்மா தீபாவளிக்கு பட்டாசை எங்க அம்மாவை போட்டு வெடிக்கணும்னு நினைக்கிறா. அது எப்படியோ போய் சேர்ந்துருச்சு. இதெல்லாம் பாக்குறதுக்கு முடியாதுன்னு. அதெல்லாம் சரி, நைட்டு சந்தோஷமா இருந்ததானே?
அறிவு கெட்ட பையன், அறிவு கெட்ட பையன், பையன் கிட்ட போய் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏன்டி அடிச்ச?
தீபாவளி நாளைக்கு இன்னைக்கு ஏன் அடி வெளுப்போன்னு தான்.
என்னடா மௌனே, நான் என்ன தப்பாவா கேட்டேன்? அம்மா குடும்பமா இது? மகா
வாங்க வாங்க. பயிரெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்குமா? தண்ணி எல்லாம் விட்டுருப்பாங்க போல.
நீ எல்லாம் விடல, மழை தான் வந்திருக்கு.
அதெல்லாம் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏங்க, பிள்ளைங்கெல்லாம் துணிமணி பட்டாசு அதே இதுன்னு இருக்காங்க. கையில் சுத்தமாக காசு இல்லை, என்ன பண்ணுறது?
நம்ம ஒன்று நினைச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவாங்களே, அது சரியா போச்சு. உங்க அண்ணா வீட்டில் விசேஷம் வைக்கலன்னா நம்ம கையிலையும் காசு இருந்திருக்கும். இந்த வருஷம் பிள்ளைங்களுக்கு துணிமணிலேருந்து எல்லாம் எடுத்து கொடுத்துருவோன்னு பார்த்தேன். கரெக்டாக பாரு, கையில சுத்தமாக காசு இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
காலையிலே ரெண்டு நேரமாக எந்திரிச்சிருச்சுங்க. அது வேணும் இது வேணும்னு பார்க்கவே சங்கடமாக இருக்குது. தீபாவளி நேரத்தில் எல்லார் வீட்லேயும் புது துணி போட்டுக்கிட்டு பிள்ளைங்க வந்து நிற்குங்க. நம்ம பிள்ளைங்க மட்டும் எப்படி பழைய துணி போட்டுக்கிட்டு இருக்கோங்க?
ஆயிரம் தான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் இந்த தீபாவளி நேரத்தில் ஒரு பிள்ளைக்கு ஒன்று வாங்கி கொடுக்க முடியலன்னு வச்சுக்கவே, அந்த மாதிரி நரக வேதனை எந்த பெத்தவங்களுக்குமே கிடையாது.
எனக்குமே அதாங்க சங்கடமாக இருக்குது. அம்மா அப்பயே 2000 தாரேன்னுச்சு. நான் தான் வேண்டாமா நீ வையின்ட்டு வந்துட்டேன். இல்லைன்னா கூட எது இருந்திருக்கும்.
இங்கே பாரு, அவங்க கிட்ட எல்லாம் இப்போ வரைக்கும் நம்ம காசு வாங்கக்கூடாதுன்னு இருக்கோம். அதெல்லாம் வேண்டாம் விடு.
சடுக்கு பூமாரி கிட்ட வேணா கேட்போமா, பிள்ளைங்களுக்கு துணி எடுக்கணும் பட்டாசு வாங்கணும்னு, அப்புறம் காசு வந்து கொடுத்துடலாம்.
யாரு பூமாரிக்கிட்ட போய் எப்படிம்மா காசு கேட்கறது? நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம். நான் யார்ட்டையாவது கடன் எதுவும் கேட்டு பார்க்குறேன். சாமிகிட்ட கேட்கலாம். சாமிக்கே இப்போ நிலமை சரியில்லை, அவனுமே காசு இருக்காது. ஏன்னா இப்போதானே அங்கேயும் வந்து அவனும் செலவு பண்ணிட்டு வந்தான்.
என்ன பண்ணுறதுனே தெரியல. பலகார சீட்டாவது போட்டிருக்கலாம். போன வருஷம்லாம் பலகார சீட்டு போட்டு எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தான் இந்த வருஷம் எதுவுமே போடலை. ஏதோ ஒன்றுமே புரியலைங்க எனக்கு.
யாரு திக்கு இல்லாதவங்களுக்கு தெய்வம் தோணுன்னு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கடவுளா பார்த்து இந்த தடவை ஏதாவது உதவி பண்ணுனா பிள்ளைங்களுக்கு தீபாவளியை கொண்டாடுவோம். அப்படி இல்லையா கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு ஏதோ இருக்கிறத வச்சு இருப்போம், அவ்வளவுதான்.
ம் சரிங்க.